அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி பிரவீனா. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பந்தலில் வரக்கூடிய பூச்சி மற்றும் நோய்களையும் அப்புறம் எப்படி கட்டுப்படுத்தலான்ற முறைகளையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பழ ஈ. இந்த பழ ஈ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பழத்துக்கு வெளிப்புறத்தில் ஒரு வட்ட வடிவில் ஓட்டை போட்டு உள்ளே வந்துட்டு முட்டையிடும். இந்த முட்டைகள் வந்துட்டு நாளடைவில் புழுக்களாக மாறி உள்ளே இருக்க சதைப்பகுதியை சாப்பிட்றனால நம்மளுக்கு வந்துட்டு நல்ல விலைக்கு போகாது மார்க்கெட்டில். அடுத்து வந்துட்டு வெள்ளை ஈ. இந்த வெள்ளை ஈ வந்துட்டு நம்ம வைரஸை பரப்பக்கூடிய ஒரு வெக்டாராக இருக்குது. இது வந்துட்டு இலைக்கு மேலேயும் சரி கீழேயும் சரி உட்காந்து சாரை உறிஞ்சுறனால நம்மளுக்கு ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்பட்டு மகசூலும் பாதிக்கப்படுது. அடுத்து லீஃப் மைனர். இந்த லீஃப் மைனர் வந்துட்டு இலைகளுக்கு மேலே ஒரு பாம்பு வடிவில் சுரங்கத்தை ஏற்படுத்துறதுனால ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்பட்டு நம்மளுக்கு மகசூலும் பாதிக்கப்படுது. இப்போ நோயின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு மேல் சாம்பல் நோய். இது வந்துட்டு இலைகளுக்கு மேலே ஒரு சாம்பல் பூத்த மாதிரி ஆயிரும். அடுத்து வந்து பிளைட்டு. இது வந்துட்டு ஆரம்பத்தில் ஒரு புள்ளி மாதிரி காணப்படும். நாளடைவில் வந்துட்டு இலை ஓரத்தில் ஒரு கருகல் மாதிரி ஏற்படும். இத்தனை நோய்களையும் சரி பூச்சிகளையும் சரி எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ராடக்டான இன்ஃபினிட்டி அண்ட் ஃபெர்டிலிட்டியை யூஸ் பண்ணுறது மூலிமா கட்டுப்படுத்தலாம். இந்த இன்ஃபினிட்டி வந்துட்டு ஏக்கருக்கு ஒரு பேக்கெட். இதில் வந்துட்டு ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. இது வந்துட்டு இரநூத்தம்பது கிராம். நம்ம வந்துட்டு மூணு டோஸாக கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரே, அடுத்து ரெண்டு வேர் சிகிச்சை கொடுக்கணும். நீங்கள் ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்க் அடிக்கிறீங்க அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணியில் மூணு நாள் ஊற வச்சு நம்ம ஸ்ப்ரே கொடுக்கணும். அடுத்து ஒரு வார இடைவெளியில் வந்துட்டு ரெண்டு டோஸ் கொடுக்கணும். அடுத்து இது வந்துட்டு ஃபெர்டிலிட்டி. இதில் வந்துட்டு மூன்று வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. அனைத்து பூஞ்சான நோய்களுமே வந்துட்டு இது கட்டுப்படுத்தும். இது வந்துட்டு ஏக்கருக்கு ஒரு பாக்கெட் தான். இது டூ ஃபிஃப்டி கிராம். இதே இதே மாதிரி நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். அடுத்து ஒரு வார இடைவெளியில் வந்துட்டு ரெண்டு பேர் சிகிச்சை கொடுக்கணும். விவசாயிகள் நீங்கள் வந்துட்டு இன்ஃபினிட்டி ஃபெர்டிலிட்டியும் பயன்படுத்தி பந்தல் காய்கறிகளை வந்துட்டு அதிக மகசூலை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்புக்கு எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்பது நான்கு ஆறு ஒன்பது ஒன்பது.